ஹலோ ஆல், நமஸ்காரம். கும்பமேளா கதைகளில் இருக்கோம். 4 இடங்களில் ஜெயந்தன் புண்ணியத்தில் அமிர்தம் கலசத்துலேருந்து தெளும்பி அமிர்தம் பூமியில் விழுந்ததுன்னு பார்த்தோம். 4 இடங்களில் நான் 3 இடம் சொன்னேன், 4வது இடம் சொன்னேன்னு நினச்சிட்டு இருந்தேன், சொல்லலை. இப்போ நான் அதனால் அதை திருப்பி ஒரு தடவை கிளாஸிஃபை பண்ணுறேன். பிரயாக்ராஜில் இருக்கிற திரிவேணி சங்கமம், கங்கையும் யமுனையும் கலக்கிற இடம். ரெண்டு தான் நமக்கு கண்ணுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இப்போ நேராக போனேன்னாக்கா சரஸ்வதி காட்டுன்னு ஒன்று இருக்குது, காட்டுன்னு ஒன்று இருக்குது, சரஸ்வதி காட்டுன்னு ஒரு இடம் இருக்குங்க. ஆனால் அங்கே நீங்கள் சரஸ்வதி பார்க்க முடியாது. கங்கா, யமுனா, சரஸ்வதி, சரஸ்வதி அண்டர் கரண்ட்டாக அண்டர் கிரவுண்ட்லேருந்து கனெக்ட் ஆகிறா. அதனால் அது மூணும் கலக்கிறதுனால திரிவேணி சங்கமம் இந்த இடத்துல விழுந்திருக்கு. ஓகே, அதுக்கப்புறமா ஹரித்வாரில் இருக்கு, உத்தராகண்டில் இருக்கிற ஹரித்வாருங்கிற இடம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கே கங்கா மாதா இருக்கா. அந்த கங்கையில் அங்கே ஒரு தெலும்பி கொஞ்சம் அமிர்தம் விழுந்திருக்கு. அடுத்தது மகாராஷ்டிரால கோதாவரி நதிக்கரையில் இருக்கிற நாசிக்கில் விழுந்திருக்கு. ஓகே, இப்போ நமக்கு அடுத்த கும்பமேளா வரப்போகிறதே 3 வருஷத்தில், அது நாசிக்கில் தான் நடக்க போகிறது. அதுக்கு அடுத்தது உஜ்ஜைன், மத்திய பிரதேஷில் உஜ்ஜைன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா? அந்த உஜ்ஜைன் மகாகால்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேன், இல்லை விக்ரமாதித்யா ஸ்டோரியிலலாம் நீங்கள் நிறைய படிச்சிருப்பேன். அந்த உஜ்ஜைனில் ஷிப்ரா அப்படிங்கிற ஒரு ரிவர் நதி ஓடின்னு இருக்கு. அந்த ஷிப்ரா நதியில் அடுத்த கும்பமேளா, இன்னொரு கும்பமேளா அங்கே நடக்கும். கும்பு, ஓகே, 3 வருஷத்துக்கு நடக்கிற கும்பு. இந்த ஷிப்ரா நதிக்கரையில தான் கிருஷ்ணருடைய பாடம் சொல்லி கொடுத்த சாந்திபனி முனிவர் வந்து ஆசிரமம் வச்சுட்டு இருந்தார். அவர் நீங்கள் இப்போ உஜ்ஜைன்லாம் போனேன்னா உங்கள் டூர் கைடு உங்களை அந்த ஆசிரமத்துக்கு கூட்டின்னு போய் காமிப்பான். இப்போவும் அது ஒரு ஆசிரமம் மாதிரி ஒரு செட்டப் பண்ணி அங்கே வந்து கிருஷ்ணகானாலாம் பாடி அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கா. ஓகே, ஸோ நீங்கள் அங்கே போனேன்னா விக்ரமாதித்யன் கதைகள்லாம் ஒரு ரியல் அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்லேயே பார்ப்பேன். எப்பயுமே சீஃப் மினிஸ்டர்ஸ் யாரும் உஜ்ஜைன் போய் நைட் ஹால்ட் பண்ண மாட்டாலாம். ஏன் பண்ண மாட்டான்னா, அங்கே ராஜான்னு ஒருத்தன் ஏற்கனவே விக்ரமாதித்யா பர்மனெண்ட்டாக இருக்கிறதுனால இன்னொரு ராஜா போய் தங்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டாக. ஓகே, ஸோ இந்த 4 இடங்கள்லையும் அமிர்தம் விழருது. இந்த 4 இடங்கள்லையுமே 3 வருஷத்துக்கு ஒரு தரம் இந்த 4வது வருஷத்துல இந்த கும்பமேளா நடக்கிறது. இந்த கும்பமேளா 4 அந்த நடக்கிற அந்த அமிர்த காலம் அப்படிங்கிறாது. அது ஏன் அமிர்த காலம் அப்படிங்கிறான்னா, அமிர்தம் விழுந்த காலம் போல இருக்குது, அதனால அது அமிர்த காலம் அப்படின்னு அதுக்கு பேரு. முன்னாடியே சொன்ன மாதிரி அர்த்த கும்புன்னு பாதி 6 வருஷத்துக்கு ஒரு தடவை வர கும்பு நடக்கிறது. அது ஹரித்வார்லேயும் நடக்கும், பிரயாகராஜ்லேயும் நடக்கும். பூர்ண கும்பு வந்து முக்கால்வாசி நமக்கு பிரயாகராஜில் தான் நடக்கும், ஹரித்வார்லேயும் நடக்கிறது அப்படிங்கிறா. மகா கும்பு இப்போ நடந்தது வந்து மகா கும்பு, அது வந்து 12 × 12 144 வருஷத்துக்கு ஒருத்தர் நடக்கிறது. இந்த ஜென்மத்தில் நம்ம இங்கே இருக்கோம், அடுத்த 144வது இதுக்கு நம்ம இந்த ஜென்ரேஷன்காரன் இருப்போமான்னா எனக்கு தெரியல.
ஓகே, இப்போது இந்த சுழற்சி எந்த பேசிஸில் நடக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு இருக்கிற சின்னூண்டு சயின்ஸ் வளர்ந்துருக்கிறதே இத்தினூண்டு தான். நம்ம ஹிந்து சனாதன தர்மம் இவ்வளோ பெருசுக்கு இருந்தால் அதில் சயின்ஸ் வளர்ந்துருக்கிறது இத்தினூண்டு. அந்த நாலேஜை வச்சு இதை புரிஞ்சுக்கணுன்னா முடியாதுன்னு வச்சுக்கோங்க. குருணை யானை தொட்டு பார்த்த கதையாக நம்ம ஒரு தடவை தொட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போது பிரகஸ்பதி குரு தான் வந்து ஜூபிட்டர். இப்போ நீங்கள் ரீசெண்டாக கூட கும்பமேளா நடக்கும்பொழுது பார்த்துருப்பீங்க, ஜூபிட்டர் நமக்கு விசிபிளாகவே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. அவர் வரார் அந்த பீரியடில். அவரோட சுழற்சி வந்து சூரிய குடும்பத்திலேயே பிரகஸ்பதி தானே, ஜூபிட்டர் தானே பெரியவர், சைஸ்ல எல்லாம் பெரிய ஆள். அதனால் அவர் சுற்றி வரத்துக்கு 12 வருஷம் ஆகுது. அந்த 12 வருஷம் அவர் சுற்றி வர ஒரு ரவுண்டு தான் நமக்கு வந்து கும்பமேளா அப்படின்னு நடத்துகிறா. ஓகே, இப்போது இந்த ரிவர் பார்த்தேன்னா பிரயாகராஜில் ரெண்டு ஜாயின் ஆகுதுன்னு அதை வந்து கங்கா யமுனான்னு அங்கே சொல்கிறது இல்லை, அலக்நந்தா பாகீரதி அப்படிங்கிறா. இப்போ கங்காக்கு இன்னொரு பேர் பாகீரத்தின்னு நமக்கு தெரியும். அலக்நந்தா அப்படிங்கிற இந்த இன்னொரு பேரில் ரெண்டு பேரும் அங்கே மர்ஜாரா. அந்த இடம் தண்ணி மாறுறதே தெரியும். இப்போ இந்த கும்பமேளாவில் நிறைய பேர் குளிச்சதுனால தண்ணி மாறுறது தெரியாமல் இருந்திருக்கலாம். ஒரு 2 மாதம் கழிச்சு பார்த்தேன்னா ஏதாவது ஒரு வீடியோஸ் யாராவது போடுவா பாருங்க. ஒன்று வந்து பச்சை கலரில், பச்சை நீளமும் மயில் கழுத்து கலரில் இருக்கும். இன்னொன்று வந்து மணல் கலந்த ஒரு கலரில் இருக்கும். ரெண்டும் சங்கமிக்கும் ஒரே இடத்துல தான். அது வந்து ரெண்டும் சேர்ந்து வந்து சங்கமிக்கும். சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறது என்னென்னா, வாட்டர் குவாலிட்டிஸுமே இது ரெண்டுக்கும் எடுத்து பார்த்தா டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதாவது ஒன்று மட்டும் ஒன்று வசதி கிடையாது. இது டிஃப்ரெண்ட் டிவினிட்டி, அது டிஃப்ரெண்ட் டிவினிட்டி. ஓகே, அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறா. ஹிஸ்டாரிக்கலி நீங்கள் பார்த்தேன் அப்படின்னா, இப்போது இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்மா மேடம், எனக்கெல்லாம் இதுலலாம் நம்பிக்கையே கிடையாது அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஆற்றுல யாராவது யூபிஎஸ்சிக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிறாங்கன்னா இது ரொம்ப முக்கியம். கும்பமேளா கதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னாக்கா யூபிஎஸ்சி போர்ஷனில் இது இருக்குங்கிறா. நீங்கள் எங்கேயாவது ஐஏஎஸ் இஏஎஸ் சேர்ந்தல்னா அவள் கூட சொல்லிக் கொடுப்பா இந்த டாபிக்லாம். ஆனால் அவள் சொல்லிக் கொடுக்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்? ஹிஸ்ட்ரி எப்போவுமே எவிடன்ஸ் பேசிஸில் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். நான் என்ன இப்படி ஒன்று நடந்திருக்கு, இன்னாருக்கு இன்னார் தான் புள்ளைங்கிறதுக்கு எவிடன்ஸ் கேட்கும் ஹிஸ்ட்ரி. ஓப்பனாக லிட்ரல் லாங்குவேஜில் சொல்லணும் அப்படின்னா. அப்போ எவிடன்சஸ் நம்மக்கிட்ட கில்ஜிலேருந்து ஆரம்பித்து அவுரங்கசீப் வரைக்கும் எவிடன்ஸே இருக்கப்படாதுன்னு தானே நம்மளை அழிச்சான். அப்புறம் நம்மக்கிட்ட எங்கேருந்து பெருசாக எவிடன்ஸ் இருக்க போகிறது? ஆனால் இங்கே வந்துட்டு போன ஃபாரின் ட்ராவலர்ஸ், ஹியூவாங் சுவாங் மாதிரியான ட்ராவலர்ஸ்லாம் கும்பமேளாவில் குளிச்சிருக்கான். ஓகே, குளிச்சதோடு சும்மா இருந்தாளா? அவள் ஊருக்கு போய் அவள் ட்ராவலர்ஸ் புக்ஸ்லாம் அதெல்லாம் எழுதியிருக்கா, இப்படி ஒரு கும்பமேளா நடக்கிறது, இவ்வளோ பேர் நாகாசாதுக்கள் இவா அவா எல்லாரும் வந்து குளிக்கிறா போறா வரா, இவ்வளோ ஹோலியாக இருக்குது இந்த இடம் அப்படின்னு சொல்லி பரபரன்னு எழுதி போட்டா அவ பாட்டுக்கு. அப்போது இங்கே கில்ஜியிலேருந்து ஆரம்பித்து எல்லா ஆப்கானி பார்பாரிக் ரூலர்ஸும் டில் முகல் அவுரங்கசீப் வரைக்கும் இங்கே இருக்கிறத தானே அவ கிருஷ்ணன் உட்காந்துருக்க முடியும். அப்போ அங்கே சைனா போய் கிழிக்க முடியலையோன்னோ, அப்போ அந்த சைனால தங்கிடுது நம்மளோட எவிடன்ஸு. நமக்கு அப்படி தெரிஞ்சது என்ன அப்படின்னாக்கா, மௌரியாஸ் குப்தாஸ் பீரியட்ல இந்த கும்பமேளாவை கிராண்டாக பண்ணினதுக்கான ரெஃபரன்சஸ் இருக்குது. அதாவது ராஜாக்களை இதை கிராண்டாக பண்ணினா அப்படிங்கிறதுக்கான ரெஃபரன்ஸ் நமக்கு கிடைக்கிறது. அப்புறம் அக்பர் பீரியட்ல, அதாவது ஹிஸ்டரி பிரகாரம் நாகா சாதுக்களை ரிலீஜியஸ் டாலரன்ஸோடு அவர் ட்ரீட் பண்ணார் அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது. அவ நீங்கள்லாம் வந்து உங்கள் குரூப்பை லீட் பண்ணிட்டு நீங்கள் போய் கும்பு சலோன்னு போய் நீங்கள் கும்பமேளாவில் போய் குளிச்சுட்டு வந்துக்கோங்கோ, எனக்கு அந்த அளவுக்கு ரிலீஜியஸ் டாலரன்ஸ் இருக்குது, நீங்கள் போய் குளிச்சுட்டு வரதை நான் வந்து என்னோட பர்ஷியன் லாங்குவேஜில் ஷாஹி ஸ்நான் அப்படின்னு கூட நான் சொல்கிறேன், அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டைட்டில் கொடுத்து ஷாஹி ஸ்நான் போயிட்டு வாங்கோ அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு அக்பருக்கு ரிலீஜியஸ் டாலரன்ஸ் இருந்தது அப்படின்னெல்லாம் வந்து ஆஹா ஓஹோ ஏஹேன்லாம் எழுதுறான். பட் எனக்கு அதுலேருந்து புரியறது என்ன அப்படின்னா, இந்த அக்பர் சொல்கிறதுக்கு முன்னாடியும் இந்த சாதுக்கள் குளிச்சுன்னு தான் இருந்தா, போகக்கூடாதுன்னு பாபர் தடுத்து அந்த Mughal rulers, Islamic rulers, Afghani rulers எல்லாம் தடுத்து அன்னைக்கும் அவள் போய் சண்டை போட்டு ஜெயிச்சு போய் குளிச்சுன்னு தான் இருந்தா, உயிரை கொடுத்தாவது. போன்னு சொல்லும் போதும் ஆஹா ஓஹே அக்பர் த கிரேட்லாம் சொல்லாமல் அவள் பாட்டுக்கு போய் குளிச்சுன்னு தான் இருந்தா. ஆனால் முகல் பீரியடில் தான் அந்த அக்பர் தான் பேர் மாற்றி வச்சதுனால அது ஒரு டாக்டிக்கல் ஆக்டாக தான் நான் பார்க்குறேன். ஏற்கனவே இருந்த பேர் வந்து சாவனி பிரவேஷ் அப்படிங்கிற அந்த நம்ம புண்ணிய தினத்தில் அமிர்த காலத்தில் போய் குளிக்கிறத சாவனி பிரவேஷ் அப்படின்னு தான் நம்மளோட டெக்ஸ்ட்லலாம் இருந்திருக்கு. அந்த சாவனி பிரவேஷை இவன் என்ன பண்ணியிருக்கா, ஷாஹி ஸ்நான் அப்படின்னு மாத்திருக்கா. ஷாஹி கா டுக்குடா, ஷாஹி பன்னீர்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பாருங்க. அது வந்து ஒரு பர்ஷியன் வேர்டு. அந்த ஷாஹி ஸ்நான் அப்படிங்கிற அந்த அமிர்த கால் ஸ்நானை அவள் பேர் மாத்துறா. ஸோ நமக்கு அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு வரும்போது நமக்கு என்ன தோணும், ஓஹோ இஸ்லாமிக் ரூலர்ஸ் ஆரம்பித்து வச்சது தான் கும்பமேளா போல இருக்குங்கிற ஒரு தாட் வருது. ஏன்னா நமக்கு தான் எவிடன்ஸே கிடையாது. அதுக்கு முன்னாடி அவள் ரூல் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற எவிடன்ஸ் தான் கீழே எரிஞ்சாச்சே, எதையுமே மிச்சம் வைக்கலையே. அப்போ அவள் ஷாஹி ஸ்நான்னு பேர் மாற்றினதுக்கப்புறம் அவள் கொடுத்து தான் நமக்கு இந்த கிஃப்ட் வந்திருக்குங்கிற மாதிரி தான் நம்மள நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அப்புறம் தான் வேர்ல்டு குளோபலைசேஷன் ஆகி எல்லாமே ஒன்றாகி இன்டர்நெட்டில் கைக்குள்ளேயே உலகமே கைக்குள்ளே வந்து நமக்கு இப்போ எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் வந்த பிரிட்டிஷர்ஸ் என்ன பண்ணிட்டான்னா, இதுக்கான ஒரு மகத்துவத்தை கொடுத்தாக்கா இவாளுக்கான ப்ரைடு இவாளை வந்து நம்மளை விட கிரேட்டுன்னு இவாளை தோண வச்சிடும், இவாளை எப்படியாவது மட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பார்பேரிக் ஆக்டிவிட்டியாக அவள் பார்த்தா. படிக்காத, படிப்பறிவில்லாத, எழுத்தறிவில்லாத, பசி பஞ்சத்தில் வாடுகின்ற, சயின்டிஃபிக் டெம்பர்மெண்ட் இல்லாத, நாலேஜ் இல்லாத ஒரு கல்ட், ஒரு குரூப், ஒரு தக் குரூப்பு இப்படி போய் கும்பமேளால குளிச்சு பார்பாரிக் ஆக்டிவிட்டி பண்ணுறதுங்கிற ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்டை உலகம் ஃபுல்லாக ரெஜிஸ்டர் பண்ணதும் இல்லாமல் நம்ம பாரத தேசத்துலேயும் ரெஜிஸ்டர் பண்ணினா. அதனால் அவள் அடைஞ்ச பலன் என்ன? படித்தவா எலைட் கம்யூனிட்டி இதை மட்டமாக பார்க்க ஆரம்பித்தான். ஐயய்ய, நான் போய் கும்புக்கு போகிறதாவது, கும்பமேளாக்கு நான் போகிறதாவது, நான்லாம் படித்தவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்கத்தை நம்மளுக்குள்ளேருந்தே அவள் உருவாக்கினா. அது அவளுடைய கான்ட்ரிபியூஷன் ஃபார் this கும்பமேளான்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஓகே, ஸோ இப்படி தான் வந்து கும்பமேளா லேட்டர் இந்த 1000 வருஷத்தில் எவால்வ் ஆகி வந்திருக்குன்னா கூட நம்மளுடைய சனாதன தர்மத்தில் இருக்கிற பெரிய பெரிய மடங்கள், பீடாதிபதிகள், அவ சொல்கிற வாக்கு தான் வேத வாக்குன்னு நினைக்கக்கூடிய ஹிந்துக்கள் வாழற இந்த தேசத்தில் ஆணிவேராக இருக்கக்கூடிய அந்த மத நம்பிக்கைகளை யாராலையுமே அசைக்க முடியல. அதனால தான் ஒரு மோடி வந்ததுக்கப்புறம், ஒரு யோகி வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த எழுச்சின்னு ஒன்று எல்லார்கிட்டேருந்துமே தெரியறதுங்கிறது என்னோட ஃபீலிங். ஓகே, இது கான்ட்ரவர்ஷியலாக யாராவது எடுத்துகிட்டு போனாலும் சரி, பட் இப்போது யோகி ஆதித்யநாத் ஜியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ தூரம் இது வந்து upper middle class, upper class, elite class வந்து கொண்டாடி இருக்குமான்னா எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி கொண்டாடின மாதிரி எதுவும் நான் பார்க்கல. ஓகே, ஸோ இதுதான் வந்து இந்த கும்பு ஓட பேசிக் ஹிஸ்ட்ரியாக நான் தெரிஞ்சின்ற வரைக்கும் உங்களோட ஷேர் பண்ணினது. இதை தாண்டி இன்னும் நிறையா இருக்குது. இதை தாண்டின வாழ்வியல் முறைகள். இப்போது நீங்கள் 10,000 வருஷம் முன்னாடி, 5000 வருஷம் முன்னாடி சில கல்பம்ங்கிறது ஒரு பீரியட் இல்லையா, சில பல கல்பங்கள் முன்னாடி தான் இந்த கும்பமேளா, இந்த அமிர்தம் வந்து விழுந்திருக்கு இந்த வாட்டர் பாடிஸில். ஓகே, அப்போ அத்தனை வருஷத்துல அந்த நதி அங்கே தான் இருந்திருக்குமானா வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இருக்க முடியாது. ஏன்னா நதியினுடைய ஓட்டம்ங்கிறது எவ்ரி 300, 400, 500 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறதான் மாறுறது ஜியாகிரபிக்கலி. அப்போ இந்த கும்பமேளா எந்த ஏரியாவில் நான் ஓடித்தோ அங்கே இருந்திருக்குமா இல்லை இங்கே தான் இருந்திருக்குமாங்கிறதுக்கான ஜியாகிரபிக்கல் எவிடன்சஸ் நான் இன்னும் யாரும் போட்டு நான் இல்லை யாரும் புஸ்தகமாக போட்டோ இல்லை இதுவாக டாக்குமெண்ட் பண்ணியோ நான் பார்க்கல, நான் படிக்கலை, பண்ணியிருப்பாளா இருக்கும், நான் படிக்கலை. ஓகே, ஸோ இதுதான் வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் ஆஃப் கும்பமேளா. இந்த ரிவர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நம்ம நாட்டினுடைய நதிகள் ரொம்ப புண்ணியத்தன்மை வாய்ந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா. அது ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறான்னா, இந்த நதிகள் தான் நம்ம நாட்டினுடைய ஆர்ட்ரிஸ் அண்ட் வெயின்ஸ் ஆமாம். அப்படி தான் நம்ம பார்க்கணுமா ஸ்பிரிச்சுவலி. அப்போது அதனுடைய சுத்தத்தன்மையில தான் நம்மளுடைய சுத்தத்தன்மை இருக்குது. அதை அசுத்தப்படுத்த படுத்த நம்மளும் அசுத்தமாகி நம்மளும் லோ பர்ஃபார்மர்ஸாக ஆஸ் அ கண்ட்ரி அப்படி தான் மாறி போயிடுறோமா. அதனால தான் நதிகளை சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு தலையாய கடமையாக எல்லாரும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ பெருசு பெருசாக எல்லாரும் பண்ணின்னு இருக்கா. ஓகே, இப்போ அந்த ஹோலி டைமில் ஹோலி ரிவரில் அந்த டிப் எடுக்காததுனால என்ன ஆகிடும், எடுத்ததுனால என்ன ஆகிடும்? எடுத்ததுனால என்ன ஆகிடும்னா எடுத்தவாளை தான் கேட்டால் தான் தெரியும். இப்போ நான் போய் கும்பமேளாவில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தேன், எனக்கு எப்படி இருந்ததுன்னு நான் சொல்ல முடியும். எடுக்காதவ வந்து நான் போய் எடுக்கலையே, நான் என்ன குறைஞ்சி போயிட்டேன்னா யாராவது குறைஞ்சி போயிடுவாளா என்ன? இப்போ சுவாமி இருக்குங்கிறா, சுவாமி இல்லைங்கிறா, இல்லைங்கிறவன் குறைஞ்சி போயிடுவா, இருக்குங்கிறவன் நிறைஞ்சு போயினா போகலாம், இல்லைங்கிறவா குறைஞ்சி போயிடுவாளா என்ன? அந்த மாதிரி நான் சொல்லலை. பட் இதில் நம்பிக்கை இருக்கிறவா, இதில் விருப்பம் இருக்கிறவா, இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கதைகள் ஒரு பெரிய மார்க்கமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Hope this was useful. நமஸ்காரம்.